குட் நியூஸுங்க, எம்ஹெச்சிசிலேருந்து நம்மளுக்கு ரிசல்ட் வந்துருச்சுங்க. வாங்க ரிசல்ட்டை பார்த்துடலாம். இங்கே இருக்கு பாருங்கள், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் கொடுத்துட்டாங்க யார் யார் செலெக்ஷன் ஆனாங்கன்னு சொல்லி. எல்லோரும் பேசிகிட்டே இருந்தீங்க, இந்த என்னடா இன்னும் ரிசல்ட் வரல ரிசல்ட் வரலைன்னு. ரிசல்ட் வந்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கு ரிசல்ட் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செலக்ட் ஆகிக்கிறீங்களா இல்லையாச்சும் பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸில். கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணிவிட்டு அப்படியே உங்களோட கட் ஆஃப் மா இதையுமே எனக்கு சென்ட் பண்ணுங்கள். செலக்ட் ஆகியிருந்தால் உங்களுக்கு எப்படி இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு ரெடி ஆகிறது எல்லாத்தையும் நாங்கள் ஃப்ரீயாக ஹெல்ப் பண்ணுறோம், ஓகேங்களா. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக், சென்னை டிஸ்ட்ரிக்குங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக். அதே மாதிரி வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கு செலெக்ஷன் லிஸ்ட் விழுப்புரம். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து உங்கள் பேர் இருக்குதான்னு சொல்லி செக் பண்ணிடுங்க. அப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் தெரிவிங்க. அதுக்கப்புறம் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் வந்து உங்களை எப் ஃப்ரீ கைடன்ஸோடு கூட்டிகிட்டு போகிறோம், எப்படி பெஸ்ட்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுன்னு, சரிங்களா. மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணணுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, ஓகேங்களா. சப்போஸ் நாங்கள் பார்த்துட்டு கூட ரிப்ளை பண்ணுவோம், ஓகேங்களா. நம்ம நம்பருக்கு மெசேஜ் பண்ணிடுங்க, கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்த எப்படி ப்ராசஸ் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறோம், ஓகேங்களா. இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு எப்படி ரெடி ஆகணும்னு வருங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் இருக்குது, ஓகேங்களா. வாங்க நம்ம கட் ஆஃப் போய் பார்த்துட்டு வந்துடலாம். நீங்கள் செலெக்ஷன் ஆகிக்கிறீங்களா இல்லையான்னு செக் பண்ணியிருக்கீங்க. அப்படி ஆகலைன்னா பரவாயில்ல விடுங்க, ஃபீல் பண்ணாதீங்க, நெக்ஸ்ட் டைம் ஆயிக்கல, ஓகேங்களா. ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் நீங்கள் ஆகிருக்கிறீங்களான்னு சொல்லி செக் பண்ணுங்கள், ஓகேங்களா. பார்த்துக்கோங்க. வாங்க கட் ஆஃப் மார்க் எவ்வளோன்னு சொல்லி பார்த்துடலாம். கட் ஆஃப் மார்க்கு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். Cut off mark cut off mark வந்து கேட்டகரி பிசிக்கு வந்து ஒன் அண்ட் சிக்ஸ் வச்சுருக்கிறாங்க, ஓகேங்களா. பிசியில் வந்து அதர் தென் பிசிஎம் வந்து ஒன் அண்ட் சிக்ஸ், ஓகேங்களா. அதே மாதிரி பிசியில் அதர் தென் பிசிஎம் வந்து உமன்ஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி செவன் பாருங்கள், ஒன் ஃபிஃப்டி செவன் மார்க் வந்துருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் வந்து ஜூனியர் ஜூனியருக்கு வந்துங்க ஒன் ஃபார்ட்டி ஒன் இருக்குது. எஸ்சியில் வந்து ப்ரியாரிட்டிக்கு வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ், ஓகேங்களா. ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அரியலூர் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கு, கோயம்புத்தூருங்க, அதே போல் கூடலூர், அதே போல் வந்து திண்டுக்கல், அதுக்கப்புறம் அதே போல் வந்து ஈரோடு. ஈரோடில் பாருங்கள் எக்ஸாமினருக்கு general category one sixty three வச்சுருக்கிறாங்க பாருங்கள், ஒன் சிக்ஸ்டி த்ரீ. இது வந்து ஒன் அண்ட் ஃபைவ் பாருங்கள். எவ்வளோ மார்க் இன்க்ரீஸ், இவ்வளோ மார்க் எச்சா வந்திருக்குது, ஓகேங்களா. சரி, இன்னும் என்ன செலெக்ஷன் லிஸ்ட் வரலைன்னு திட்டிட்டு இருந்தீங்க. செலெக்ஷன் லிஸ்ட் வந்தாச்சுங்க. எப்போ ரிப்போர்ட்டிங் டைமு அதையெல்லாம் பார்த்துடலாம் வாங்க. ரிப்போர்ட்டிங் டைம் வந்துங்க seventeen three two thousand twenty five ஒரு சில டிஸ்ட்ரிக்குங்க. ஒரு சில டிஸ்ட்ரிக்கு வேறு டைம் ரிப்போர்ட்டிங் டைம் இருக்குது. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கு எந் எந்த அன்னைக்கு ரிப்போர்ட்டிங் டைம்னு சொல்லி பார்த்துட்டு அந்த அன்னைக்கு இன்டர்வியூக்கு போகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் முன்னால் போகிற மாதிரி பிளான் பண்ணிங்க, நல்லா பெஸ்ட்டாக பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு ஏதோ டவுட் இருந்துச்சுனாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். டைம்ஸ் கம் டைம் கம்மியாக தான் இருக்குது, படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இன்டர்வியூவில் என்னென்ன கேட்பாங்க அது மாதிரி மாடல் எல்லாமே நம்ம கைடன்ஸ் கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதோ டவுட் இருந்துச்சுனாலே நம்மளுக்கு பே நம்மளுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஒரு ஒரு சில டைம் ரிப்போர்ட்டிங் டைம் இருக்குது. அந்த ரிப்போர்ட்டிங் டைமில் நம்ம பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம், ஓகேங்களா. கவலைப்படாதீங்க, உங்களால் முடியும், கான்ஃபிடென்ட்டாக படிங்க, கண்டிப்பாக போஸ்டிங் அச்சீவ் பண்ணிடலாம், ஓகேங்களா. Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க.